Hi friends, அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் த காவேரிப்பாக்கம் அண்டு செ சென்னை பெங்களூர் பைபாஸ் பக்கத்துலேயே இருக்கிற வட இலுப்பை என்ற கிராமத்தில் பதிமூணு ஏக்கர் புஞ்சை நிலம். அதாவது புஞ்சை நிலன்றது நம்மளுக்கு லேஅவுட்டு அந்த மாதிரி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. இது வந்து பார்த்திங்கனாக்கா வட இலுப்பை என்ற கிராமத்தில் இருக்குது. செம்மண் பூமி, ஃபஸ்ட் கிளாஸ் ரோடு. ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு நாற்பது அடி ரோடு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம சைட்டுக்கு போகிறதுக்கு மெயின் ரோட்லேருந்து ஒரு இருபது மீட்ரு, அதாவது இரநூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. செம்மண் பூமி, ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு, ஃபுல்லாக ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் பதிமூணு ஏக்கரு, சிங்கிள் ஓனர். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, சிங்கிள் ஓனர் தான். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஆப்ஷன் இதுவுமே இருக்காது, அப்ஜெக்ஷனும் இருக்காது. ஒரே ஓனர் தான். அவர் கையெழுத்து போட்டால் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். பதிமூணு ஏக்கர் புஞ்சை நிலம் வட இலுப்பை என்ற கிராமத்தில் இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனி, காலேஜஸ்ஸு, அதுக்கப்புறம் லே அவுட்லாம் பக்கத்தில் போட்டிருக்காங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணு ஏக்கர் சொல்லியிருக்காங்க. பின்னாடியும் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பின்னாடியும் வந்து லேண்டு இருக்குது. முப்பது ஏக்கர் கிட்ட இருக்குது. வேணுன்றவங்க இதை பதிமூணு ஏக்கர் வாங்கிட்டதுக்கப்புறம் அந்த முப்பது ஏக்கர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி மேலும் தகவலுக்கு அந்த நம்பர் கொடுத்துருக்க பாருங்கள். கால் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாரு சார்.
ஸ்பீடு காலேஜு, வட இலுப்பை ஸ்பீடுன்ற காலேஜ். அப்படியே கம்பெனி பதிமூணு ஏக்கர் புஞ்சை லேண்டு. அப்படியே பக்கத்தில் கம்பெனி, இது தெரியுதா கம்பெனி.
நம்ம ஒயர் கீரு இல்லை.
ஒயர் டவர் கிவர் எதுவும் கிடையாது. சுடுகாடு கூட பக்கத்தில் எதுவுமே கிடையாது. பாருங்க, நிலத்துலேருந்து ஃபோட்டோ எடுக்கிறேன். ஒரே ஒரு ஒரு கம்பம் கிடையாதுங்க. அருமையான லேண்டுங்க, புஞ்சை லேண்டுங்க. லேஅவுட் பக்கத்தில் லேஅவுட் போட்டுக்கிறாங்க.
அந்த லேஅவுட்டு பார்த்தா
இந்த பாருங்க, பக்கத்துலேயே லேஅவுட் போட்டுக்கிறாங்க கம்பெனி எதிர்வே. அருமையான லேண்டுங்க. நம்ம காஞ்சிபுரத்துலேருந்து ப பத்தொம்போது கிலோமீட்டர் வருதுங்க பஸ் ஸ்டாண்டு. வட இலுப்பைங்க ப இந்த இடம் பேர் பற்றன்ற வில்லேஜ். நான் சுற்றி இது காட்டுறது எல்லாம் ஓ அந்த ஒரே ஓனர், பதிமூணு ஏக்கர் ஒரே ஓனர். அருமையான பூமிங்க.
நாலாவது
ஒன்றுங்க இல்லைங்க. லேஅவுட் போகிற மாதிரி இருந்தால் நம்ம மண் கொட்ட வேண்டிய வேலையே கிடையாது. அப்படியே டோசர் போட்டு தேய்ச்சிட்டு அப்படியே பிளாட் போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது பண்ணிப்பாங்க. பாருங்கள், நமக்கு இது பின்னாடி முப்பது ஏக்கர் ஆகுது. அது வேணும்னா வாங்கிக்கலாம். புஞ்சை லேண்டு எல்லாமே புஞ்சை லேண்டு தான் இங்கே. ஃப்ரண்டேஜ் நாற்பத்தி மூணு அடி மெயின் ரோடு இருக்குது. அந்த மெயின் ரோட்லேருந்து நாற்பத்தி மூணு அடி அகல ரோடு இருக்குது.